Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்தியான மசாலா வேர்க்கடலை செய்து காமிச்சிருக்கேங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்திருக்கேங்க. புதினாவை நல்லா அலசி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. ஒரு 7லேருந்து 8 பல் வந்து பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேங்க. இஞ்சியும் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தோல் நீக்கி நல்லா அலசி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த அளவு நான் வந்து மிளகாய் எடுத்திருக்கேங்க. 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால நான் 3 எடுத்திருக்கேன். நீங்கள் செய்யும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பும் சேர்த்து மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த பேஸ்ட் இது போல் தான் இருக்கணும். தண்ணி சேர்க்காமல் அரைக்கணுங்க, தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ பாருங்கள், இது போல் இருக்குது. நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து நல்லா அரைப்பட்டுடும். இது போல் இருக்கணும் பேஸ்ட்டு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. நல்ல தரமான வேர்க்கடலை எடுத்திருக்கேன். வேர்க்கடலை எடுத்து அதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம வந்து மசாலா வேர்க்கடலை செய்யும்போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குற ஒவ்வொருத்தரும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேங்க. கார்ன்ஃப்ளோர் எடுத்து இது போல் நம்ம வேர்க்கடலையில் படுற மாதிரி விரவி விடணுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த தண்ணி. அதை வந்து நான் மிக்சி ஜார்லேயே அலசி சேர்த்துட்டேன். தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது, தண்ணி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ நாம் இந்த வேர்க்கடலையில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து கொடுத்துடலாங்க. இந்த மாவுன்றது வந்து நமக்கு வந்து ஒரே முறையாக சொல்ல முடியாதுங்க. நம்ம கலக்கும் போது தான் தெரியும் இதுக்கு அதிகமாக தேவைப்படுதா இல்லையான்னு. இப்போ எனக்கு மாவு இது கம்மியாக இருக்குங்க, அதனால் மறுபடியும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு திரும்பவும் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. 3 மாவும் சேர்த்து இப்போ பாருங்கள், நான் வந்து இது போல் பிணையிறம் பாருங்கள். இது போல் தான் இருக்கணும். தண்ணி அதிகமாக சேர்க்காம இந்த வேர்க்கடலைக்கு லைட்டாக கோட் ஆகணுங்க, ரொம்பவும் கோட் ஆகக்கூடாது. இது போல் இருக்கணும். இதுதான் கன்சிஸ்டன்சி. இது அப்படியே இருக்கட்டும்.
ஈரப்பதம் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருந்தேங்க. எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. நம்ம வேர்க்கடலை பார்த்திங்கன்னா இது போல் தான் இருக்குது. இப்போ நம்ம இதை பொரிச்சிட வேண்டியதாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிருக்கு. சூடான எண்ணெயில் இது போல் நான் வந்து உதிர்த்து விட்டுணுங்க. கையால் எடுத்து இது போல் நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு எண்ணெயில் சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இது போல் உதிர்த்து விட்டுடலாம். உதிர்த்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து இதை அப்படியே விட்டுடலாங்க. சேர்த்த உடனே இதை வந்து கலந்து விடக்கூடாது, அப்படியே விட்டுடலாம். கொஞ்ச நேரம் கழித்து வந்து இதை நம்ம கரண்டியால் இது போல் நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி லைட்டாக இது போல் கலந்து கொடுக்கலாங்க. கொஞ்ச நேரம் கலந்து கொடுத்துட்டு இது கொஞ்சம் ஒரு பாதி ஒரு கால் பாகம் அளவு வெந்த பிறகு இது போல் நம்ம கரண்டியால் எங்கெங்கே நமக்கு வந்து 2-3 வேர்க்கடலை ஒன்றா சேர்ந்துருக்கோ அதை வந்து இது போல் நம்ம கரண்டியால் நல்லா கட் பண்ணி விட்டுடலாங்க. இது போல் கொத்தி விடும்போது வேர்க்கடலை வந்து தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா வேகும். ஒன்று ரெண்டு இருக்க தான் செய்யும், ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதை அதுக்கப்புறமா நம்ம பிரித்தாலுமே நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்க்கும்போது அதிகமாக பபுள்ஸ் வந்துச்சு. இப்போ வந்து பபுள்ஸ் அடங்கிடுச்சிங்க. நம்ம வேர்க்கடலை வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சிங்க. இது போல் நம்ம எடுத்து மேலே கரண்டியில் எடுக்கும்போது நல்லா சவுண்டு வரும், நல்லா கல் கல்னு சவுண்டு வரும். அப்போ நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அரிசி எடுத்துடலாங்க. இப்போ கலர்ஃபுல்லான மசாலா வேர்க்கடலை ரெடிங்க. இதுக்கு நான் வந்து கருவேப்பிலை வந்து சர்வ் பண்ணி கருவேப்பிலை வந்து எண்ணெயில் பொரித்து சர்வ் பண்ணியிருந்தேங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் நல்லாவே இருக்கும். ஹெல்த்தியானது, தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கையில் ஒரு வேர்க்கடலை வந்து நல்லா வசுக்கி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லாவே வந்திருந்தது. நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க.